அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதிகாலை அவை கூடமாயிட்டுடா.
அக்கா மக வந்துடுடா முன்னாடி,
அது ஒரு கண்ணாடி, அதை புரிஞ்சுக்காம பாக்கிறவன் கில்லாடி. எங்க அக்கா பொண்ணு அஞ்சுல, நான் வச்சா பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, எங்கேயும் போய் கொஞ்சில. ஒரு நாளும் அங்கேயும் மாத்தோம். காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில இருந்து சாமி தெளிக்க வந்ததை கேட்டு நான் ஜன்னல் திறக்கையில அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல. கண்ணுங்க கண்ணு முட்டி நான் விளாண்டுட்டா திருவிடமா
அக்கா பாவ வந்துடுடா முன்னாடி.
சென்னமா நகரனிலே மூணு முட்டான் ஓட்டிலே அதுக்காக கதை கொட்ட மேல பார்த்தேன். அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்து கண்ணு கண்ணு முட்டி குத்தி காதல். வணக்கம் என் ஜாமா.
டேய், நீ இன்றுமோ என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு இருக்க.
ஆனா நம்முடைய நான் தொடக்கிறேங்க.
வரும்போது ஆடலும் பாடலுமா வர.
அது என்னது என் பொண்டாட்டி தான் பாடல் பாடல் எல்லாமே.
ஏன்டா அவன் முண்டாட்டியால?
ஆமா, என் கக்கா பொண்ணை கட்டி வச்சாங்க.
சரி, ஏன் டேய், சொந்தனாவே சண்டை தானே வரும்.
என்ன தொந்தரவு, எப்ப பார்த்தாலும் சண்டை தான். நம்மள சும்மா இருப்பா, சொந்தக்காரியா கட்டக்கூடாது பழுது. ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுங்க.
அதுக்கு தான் அயல்ல பொண்ணு பார்த்து கட்டணும். எதுக்கு சண்டை?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த தவளை தோசை சாப்பிடணும், தவளை தோசை சாப்பிடணும்.
என்னாச்ச? தவளை தோசையா? நான் கேள்விப்படாத தோசை இருக்குது.
ஆங்க, அன்னைக்கே அரிசி ஊற வச்சு அதில் உள்ள பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் போட்டு வெந்தயம் இதெல்லாம் போட்டு அன்னைக்கே ருப்பி அன்னைக்கே செய்கிறாங்க பாரு.
பூச்சி போட்டு போட்டு அன்னைக்கே இருக்கு.
அது தத்தவளை தோசை
ஓ, அதுதான் தவளை தோசையா? ஆ ஆ ஆ
சுர நான் சுட மாட்டேன்றான்.
அடா பாவி, யாரா சொல்லு.
ஆனா மானங்கட்ட கம்னாட்டி அவன் என்ன கேட்கிறான்? அட கம்னாட்டி அதை செய் இது செய்யுது வாங்கி போட்டுக்கிறானா, அரிசி ஊட்டக்கு தாடா போய் பாடுறா கம்னாட்டின்றான்.
உனக்கு ஏ ஏ ஏ அரிசி இல்லை. ஏ சரி சரி,
ஆ உள்ள போய் பார்த்தா அரிசி இல்லை. நான் குத்தா தானே இங்கே வாங்கிறது பஸ் ஸ்டாண்டில் குடிக்கிறது பத்து தூங்குறது.
வீட்டுக்கு போகிறது படுக்கிறது அதானே.
இப்படி இருந்தா அவன் எங்கே செஞ்சு போடுவான்? அப்புறம் பார்த்தேன் நான் கேணியில் இந்த நாற்று நாற்றுக்கு நெல் வச்சேன், விதை நெல் வச்சுனேன்.
விதை விதை நெல். ஏ
போனேன் ஒரு மூணு மரக்காயத்துன்னு வந்து குத்தேன்.
விதை நெல்ல மூணு மரம் எடுத்துட்டியா?
குத்திட்டு ஏண்டி உரல எங்க நிற்கிதுன்னு தந்தை காட்டினா உரல தூக்கினேன் என் உலக்கு.
ஏ அவனையாவ அவளை திறந்து காட்டான். அடப்பா இங்க
பாரா நான் குத்த அவத்தல்ல, நான் குத்த அவத்தல்ல, நான் குத்த அவத்தல்ல. அச்சு தண்ணி உம்மி தண்ணி ஓடி கிடக்குது.
அரிசி வேற நுமை வேற போயிடுது.
தள்ளி தள்ளி விட்றா, குத்து குத்துன்னு குத்துறான்.
சரி விடு.
குத்தி தள்ளிட்டேன்.
ஏ உடச்சி ஏ ஊற வச்சு ஐ கைனி போய் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் எடுத்து பொச்சிட்டு ஏண்டி அம்மா ஊற வச்சு தோசை சுட்டு வை, நான் கைனிக்கு போய் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைனி போயிட்டேன்.
நிலத்தை பார்க்க போறேன்.
போயிட்டுங்க போய் நிலத்தெல்லாம் சுத்தி பார்த்துன்னு வரேன்.
ஏ சரி,
தமாலு வீடா வரப்புலேருந்து என்ன பண்றது, காலம் மாறி போச்சு.
ஏன்டா வேந்த ஏ காலம் மாறி போச்சு.
அவன் உஷாராக்கிறான்.
எப்படி?
இந்த கைனிக்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். இந்த கைனிக்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். அது முன்னெல்லாம் வந்து இவ்வளோ அகலத்துக்கு இருக்கும்.
ஆமா, வண்டியே போய் வரும் வரப்பு, அதிலே படுக்கலாம்.
ஒரு மாட்டு வண்டியோ போவோம். அந்த பேர் வரப்பு உக்காந்து சாப்பிடுவாங்க எல்லாமே. ஏறு ஓட்டுவாங்க, நாற்று பிடுங்குறோம், எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஏ ஆமா, இப்போ கிடையாது.
இப்போ அப்படி கிடையாது. இவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், இவன் ஓட்டுறான். கட்சியில் வரப்பு கிடையாது. கம்பி மேல தங்குது.
கம்பி கம்பி மேல நடக்கிறேன் இப்போ.
இப்படி தான் போகிறோம். எல்லாம் அப்படி தான் போகிறாங்க நாற்று நாடுங்க எல்லாம். இது போல் போய் வீந்தேன்.
சரி, ஏந்து ஏந்து குளிச்சுட்டு ஆமா அப்படின்னு ஆ என்னடா
சரி வீந்து ஏந்து குட்டையில் போய் குளிச்சுட்டு சரி பொண்டாட்டி தோசை விட்டுருப்பா சாப்பிட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். என் பேர் என்ன தெரியுமா? வீட்டுக்கு போனேன் வாடான்றான். ஒரு மரியாதை இல்லை.
உன் பேர் வாடாவா? ஆ ஓ, மரியாதையாக கூப்பிட்ற உன்ன
இல்லை அவ கூப்பிட்றான் வாடான்னு. ஓ ஒரு சொந்தக்கார பொண்ணை கட்டி கூப்பிடலாமா?
குறிப்போடுவா.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ எஜமா, உன் பேரே எஜமாவா?
எஜமா. ம் ஆமாம்.
பரவாயில்லடா.
என்னை கூப்பிடு.
ஏ எஜமா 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 போனா வழங்காத.
ஆ கூப்பிடு, இன்னும் தேடி கூப்பிடு. நல்லா சவுண்டாக கூப்பிடு. என்ன இல்லை என் பேருங்க.
ஏதோ ஒரு தடவை ஒரு கூப்பிடுவாங்க எஜமானு.
ஏ கூப்பிடு, நீ கூப்பிடுங்க.
சரி எஜமானி.
ஆ எஜமா.
ஆ எஜமான் இல்லை யாருக்கு தான் எஜமான தெரியலடா.
ஆ கரெக்டு. போன உடனே கூப்பிட்டா உக்காரானா உக்காந்துட்டேன்.
ஆ ஆ சரி ம் ஆ சரி.
ரெண்டு இலை போட்டான். ரெண்டு இலை போட்டு தூக்கின்னு வராப்பா தோசை தூக்கின்னு வந்து வச்சா, வச்சுட்டு என் இலையில ஒன்று வச்சா, அவ இலையில ரெண்டு வச்சுக்கலாம்.
ஆ அடடே, உன் இலையில மட்டும் ஒன்று, அவ இலையில ரெண்டு.
ஆ அத்தை விட்டு.
ஆ என்ன
ஆனால் நல்லா யோசி, மூணு மரக்கா நெல்லில் மூணே தோசை விட்டு வச்சாங்கம்மா.
அது பெரிய கஷ்டம்டா.
அதுதான் நானும் பார்த்தேன்.
மூணு மரக்கா நெல்லில் மூணு தோசை சுட்டோம்னா அவ பொம்பளையா?
என்னது என் மொண்டாட்டி தோசை அதே போச்சோ அப்படின்னு ஆச்சரியப்பட்டு.
அடே அப்பா. சரி விடு.
சரி பரவாயில்ல விடு. அவனை உக்காந்துட்டேன்.
ஏ ஏ
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. என் எல்லாம் ஒன்று வச்சுக்கா. ஏய் எவ்வளோ வேலை செய்கிறேன், கேணிக்காரில் போகிறேன், ஏர் ஓட்டுறேன், அது ஓட்டுறேன், இது ஓட்டுறேன், எவ்வளோ எல்லா வேலையும் செய்ய ஆம்பளைனா எனக்கு ரெண்டு வைடி, நீ ஒன்று வச்சுக்கிட்டு இருக்க.
எவ்வளோ ஏர் ஓட்டுறோம் அந்த ஓட்டுறோம் ஆம்பளை சிங்கம். ஆ அடே யாரா?
அவக்காரா ஏ மனக்கட்ட பையா, காலையில் நான் சாணி போகிறேன்டா, கோலம் போடுறேன்டா, துணி துவைக்கிறேன்டா, நாற்று நாரேன்டா, பேங்க்குக்கு மகளிர் கோயிலுக்கு போய் வரேன்டா, அப்புறம் இந்த கோயிலுக்கு போவேன்டா, பேங்க்கில் நான் தானே அலைஞ்சு கிடக்குறேன்.
கை ஆ ஆ
டேய் உனக்கு தாண்டா ஒன்று, எனக்கு தாண்டா ரெண்டுன்றான்.
அடே அவன் கெத்த காட்டுறான்.
உங்க அம்மாலே அன்னாடி ஒயின் ஷாப்பில் லைனில் நின்று குளிச்சுட்டு வரேன், எங்கிட்ட நீ பேச்சு பேசுறியா?
ஏய் யார் அம்மாடா? ஏ
போய் ஒயின் ஷாப்பில் ஒரு நாள் நின்று பாரு தெரியும் உனக்கு அப்படின்னு சொன்னேன்.
நின்று பாரு தெரியாத கஷ்டம். ஏ
உடனே அவன் சொல்றான், ரேஷன் கார்டில் நீ போய் நின்று பாடுறான்றான்.
நீ ஒயின் ஷாப்ல ரேஷன் நிற்கிறான்.
ஆ ஏன்னு கேட்டால் அவங்க பேரில் மாறிச்சு இல்லை ரேஷன் கார்டில், அதனால அவங்க காட்டான்.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க பேர் எல்லாமே அவங்க கத்து.
இப்படியே பேசிங்கிறோம்.
ஏ
நான் சொன்னேன், ஏம்மா இது போல் போய் சண்டை போட்டுருந்தாக்கா அந்த தோசை யாரும் சாப்பிட போகிறதில்ல.
முடியாது.
ஏன்னா சுட சொல்ல சூட்டில் வந்து அப்படியே பத்துக்குன்னு இருக்கும், அகலமாக தட்டு மாரி இருக்கும்.
படுத்துருக்கோம். ஆமாம்,
அது காய காய புட்டுக்கிற மாதிரி வாசனை வந்துடும்.
அதான் தோசை, தவளை தோசை.
ஆ நான் சொல்லிட்டேன், ஏம்மா சண்டை போட்டா யாரும் சாப்பிட முடியாது, ஒரு பந்தயத்தை போட்டுருவோம், இதில் யார் ஜெயிக்கிறாங்க அவங்களுக்கு ரெண்டு, தோக்குறவங்களுக்கு ஒன்று.
முடியாது. ஒரு பந்தயம். சரி, ஒன்று பரவாயில்ல.
அப்படின்னா என்ன பந்தயம்னு கேட்டா, யார் ஊங்கோட்டா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு, ஊங்கோட்டா ஒன்று அப்படின்னு பாய் வச்சு போட்டுட்டோம்.
என்ன பந்தயம்? அடே ஊங்கொட்டாது உங்களுக்கு. ஆ போட்டிங்களா?
கத்தாப்பல் உள்ள போட்டுக்கணும். ரெண்டு பேர் கவுந்து வச்சு போட்டுட்டோம்.
போட்டிங்களா? அடிச்சக்க சரியான சரியான போட்டு அவன் பார்க்குறான்.
அவ வீட்டு ஊங்கோட்டு வர நான் பார்த்துக்கிறேன், நான் ஊங்கோட்டணும் அவ பார்த்துக்கிறான். உன் அம்மால ஏய் அம்பலை நான் ஏன் ஊங்கோட்டுறேன் டம்முன்னு பார்த்துங்கிறேன்.
ஏய் ஆம்பளை ஆ அவ்வளோ படுத்துக்கிறான்.
அவளை எருமாடு மாரி பார்த்துங்கிறேன். தூங்கிட்டோம் ரெண்டு பேரும், தூங்கிட்டோம் நைட்டு ஃபுல்லாக.
பரவாயில்ல, சரி விடு.
போயிட்டு வெஞ்சிச்சு, காலைல எட்டு ஆகிட்டு இருக்குது.
ஏய் அடே முடியல, கண்ணு முழிக்கல.
கன்னியாகுமரிக்கல ரெண்டு பேரும். பக்கத்து வீட்டு நாராயணசாமி வந்தான்.
அடே
என்னடா எஜமா எவனா மாமா நம்மகிட்ட வந்து பீடி கேட்பானே, எஜமா வரலையே அப்படின்னு நேரம் வந்து கதவு தாட்டான்.
கேட்பானே அப்படின்னு எஜமா போய் அவனை கேட்பான்.
டங் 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 tongue tongue. நாங்கள் தான் தூங்கிடுவோம், எங்க டங்குன்னு திறக்குது.
தூக்கத்தில் தெரியல உங்களுக்கு
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எஜமா இருக்கிறானா இல்லைன்னு தெரியலையே, எட்டு மணி ஆச்சு இன்னும் கதவு திறக்கலையே.
அப்படின்னு அப்படின்னு.
சரி பரவாயில்ல சொல்லிட்டு ஊர் ஜனம்லாம் கூப்பிட்டான்.
ஏ அடப்பாவி
ஐயோ எஜமானா தெரியலப்பா, உள்ளே இருக்கிறாரு கத்தார்களப்பா அப்படின்ட்டாங்க. டேய் யாரா வீட்டு மேலேன்ட்டாங்க.
அடப்பாவிங்க,
தப்பு தப்புன்னு அவன் வீட்டு மேலே ஏறான். ஒருத்தன் கதவு இடிக்கிறான். டேய் கதவு இடிக்காதீங்கடா, நேத்தாண்டா ஆச்சரிக்கிட்ட எவ்வளோ செலவு பண்ணி கதவு போட்டேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
பார்த்தா ஒரு தோசை போயிடுமே.
சொன்ன ஒரு தோசை விடுமா உன் மேலே போடா இச்சிங்களான்ட்டான்.
ஓட்டம் விடு, இடிச்சு விடுவேன்.
அவனு இச்சாங்க வீட்டு மேலே ஏறினானுங்க, ஓடி பிச்சு போறானுங்க.
ஏறி ஓட்டம் வேறு பிரிக்கிறாங்க.
அடா பாய்ங்களே ஓடி பிச்சு போடாதீங்கடா, இப்போ தானா மய தானா புது ஓடு வாங்கி போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
டேய் கடன் வாங்கி ஓட்டை கட்டணும்டா நினைச்சேன்.
சொன்ன ஒரு தோசை போடுமே உன் அம்மா பிச்சு வாங்குறான்ட்டான்.
ஒரு தோசை போயிடுமே, விட்டு போட விடு.
அவனு பிச்சானுங்க பாரு, பிச்சு ஒன்று உள்ள குச்சிட்டானுங்க.
ஏ அப்படியா?
உள்ள குச்ச கம்நாட்டி நாங்கள் ரெண்டு பேர் பத்துங்கிறோம்.
ஏ
இந்த பக்கம் நான் பத்துங்கிறேன், என்னை வந்து எப்படி தானே என் பக்கம் ஒருத்தன் வரல பாரு, பத்து பேர் என் பொண்டாட்டி போத்தாடுங்கிறா, ஏந்திருமா ஏந்திருமான்னு நானா கேட்குறேன்.
முன்னேறு யா
அட பாய்ங்களே, எவ்வளோ செலவு பண்ணி சத்தத்துக்குலாம் வச்சு அவன் சரக்கு வாங்கி கொடுத்து கஷ்டப்பட்டு ஒரு பொண்டாட்டி கட்டி வச்சுட்டா அது போட்டு சீன்றீங்களாடா அப்படின்னு கேட்கலாம் நினச்சேன்.
கொடுத்து கட்டி வச்ச அப்படின்னு கேட்டா ஒன்று போயிடுமே.
கேட்டால் ஒரு தோசை போடுவேன் மாமால எவனா சீனி வாங்கலாம் விட்றா அப்படின்ட்டேன்.
அதான் கேட்டேன். ஓடு முன்னாடியாவது இதோ ஏ சேர்த்துட்டாங்க, ஒரு முடி பண்ணிட்டாங்க.
அவனு சீண்டானுங்க, எப்பா ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அவனு முடி கட்டாங்க, முடி கட்டி சொந்தக்காரெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க.
அடப்பாவிங்க.
சொந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்க, ஐது நடக்கிறாங்க, உக்காந்து ஐயுறாங்க.
ஏ
பொம்பளைக்கு ஒன்றும் கிடையாது இவங்களுக்கு.
ஏ
ஐயுறாங்க, மூக்கு சிந்தி மேலே போடுறாங்க.
ஐயோ ஏடே ஏன்
எப்படி பார்க்குது எனக்கு? ஏய் கம்முன்னு இருமா, நேற்று மூக்கு சிந்தி போடுறா, நான் இன்னும் சாவலை அப்படின்னு சொல்லலான்னு நினச்சேன்.
அப்படின்னு நினைச்சா ஒரு தோசை போயிடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுமா, எப்படின்னா சிந்தி போட்டு போங்க அப்படி கம்முன்னு பார்த்துங்கிறேன் நான்.
சரி விடு. ஏ ஏ
சிந்தி போட்டாங்க. அதுக்கப்புறமா எங்களை தூக்கி போய் வெளியே வச்சு குழப்பாட்டிங்கிறாங்க.
ஆ தண்ணி ஊற்று குளிப்பாட்டுறாங்க.
பச்சை தண்ணி ஊற்றி குழப்பாட்டாங்க அவங்க.
ஏண்டா போனதுக்கு பச்சை தண்ணி ஊற்ற சுடு தண்ணி
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு, ஏய் சுத்தண்ணி வச்சு குழப்பாட்டுங்களா அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
நினைச்சேன்.
சொன்னா ஒரு தோசை போடுமே.
அடடி
குழப்பாடு பாடை தூக்கி வச்சானுங்க, கவுரு கட்டிக்கினே இருக்கிறானுங்க.
ரெண்டு பேரையும் வச்சு கட்ட கவுத்த கட்டுறாங்க.
ஒரு கம்நாட்டி வாய் உள்ள விட்டு கட்டுறான்.
அப்படி
டே கட்டாதடா அவனும் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
அப்படி பார்த்தா ஒன்று போயிடுமே, ஒரு தோசை போயிடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுவாங்க மேலே கட்டுறா அப்படின்னு கட்டினானுங்க.
ஏ கட்டி
ரெண்டு பேரும் பாடல் தூக்கிட்டாங்க.
தூக்கி ஏ
தூக்கின்னு போய்ங்கிறாங்க.
அப்பதான் இந்த ஊர் தலைவர் மணிக்காரு சிப்பந்திக்கு ஒரு ஆசை பழகுது.
தலைவர் மணிக்கார் சிப்பந்தி அவ்வளோ ஒரு ஆசை.
என்னடா இது, இந்த பணம் எரிய சொல்லி எழுந்துக்குதுன்றாங்களே, அது எப்படி எழுந்துக்குன்னு இவங்க ரெண்டு பேர் பணத்தை நம்ம பார்த்து ஆகணும் அவன்னு எங்களை தூக்கி மாறாங்க பாரு.
ஏ எழுந்து நிற்குதாமே, பார்க்கலாம் பார்த்தா ஒண்ணுன்னு. ஆ சரி
அவங்க பின்னாடியே வந்துங்கிறாங்க. தூக்கி போய் ஹரிச்சந்திரன் கோயிலாண்டு வச்சிட்டாங்க.
வச்சாங்க, நின்னுக்கிறாங்க.
இவங்க எட்ட புளி மாத்தான் நின்னுங்கிறாங்க. அவங்க போய் பாட்டெல்லாம் பாடிங்கிறானுங்க.
ஏ
அட பாவி, நாங்கள் ஒன்றும் சாவலடா, தோசைக்கு போட்டா போட்டி போட்டு பத்துங்கிறேன்டா அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
சாவலடா அப்படின்னு நீ சொல்லலாம் நினைச்சா ஒண்ணு போடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுமா, ஒன்னா சொல்லி மாட்டேன் அப்படின்னு பத்துங்கிறேன்.
அதான கேட்டேன். விடு விடு.
பாட்டு பாடினாங்க. எடுத்து போய் சுடுகாட்டாண்டு வச்சுட்டு எரிக்கலாமா பதிக்கலாமான்னு பேசுகிறாங்க.
ஏ அப்படி பிளான் பண்றாங்க.
அதெல்லாம் புள்ள சரக சடு அம்மால எரிடா ரெண்டு பேரையும், ஏ என் பங்காளிடா அப்படின்றான் அவன்.
ஏய் ஆடே
இன்னொருத்தவங்க மேலே, ஏய் நானும் பங்காளி தான்டா பொண்ணுக்கு, ஏய் பொதிங்கடா அப்படின்றானுங்க.
அவங்க ஒரு சொன்ன
அவனுங்க அடிச்சுக்கிறாங்க பாட்டில் குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் முடி கட்டி அம்மா கொளுத்திடலான்னு முடி கட்டாங்க. கட்டெல்லாம் அடிக்கிட்டாங்க.
அடிக்கு
அடிக்கிட்டு எங்க ரெண்டு பேரும் திரும்ப வைக்கிறாங்க.
வச்சு அட சாவலடா
அடா பாய்ங்களே, இன்னும் சாவலா சுடுகாட்டு வரைக்கும் வந்துட்டீங்களாடா, எரிக்க அழகு வந்துட்டீங்களாடா சொல்லலாம்னு நினச்சேன்.
பார்த்தா ஒரு தோசை போயிடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுமா, உமால அவளே அவர் சொல்லலாம் ஆடக்கூடாதா நம்மனு பத்துங்கிறேன்.
அதானே.
வச்சாங்க. இறமட்டெல்லாம் அடிக்கணும் வந்தாங்க.
ஏ பரவாயில்லடா, ஆகி போச்சு.
மூஞ்ச வந்து மூடிட்டாங்க. அவள் தான் இருட்டாகி போச்சு. எதுவும் தெரியல நடக்குது.
தெரியல தெரியுது.
இந்த மூணு பேர் வந்தாங்க பாரு, மணிக்காரு, ஊர் தலைவர், சிப்பந்தி.
ஏ மணிக்காரு தலை சிப்பந்தி தொலைவானு பாக்குறாங்க.
எட்டு புளி மாத்தான் நின்னுங்கிறாங்க. போனா எரி சொல்ல பார்க்கலாம், ஏந்துக்குதா என்ன பந்து ஏது பார்க்கலான்னு பார்த்துங்கிறாங்க.
எரியிற பணம் எழுந்து நிற்கிறாமே அப்படின்னு பாக்குறாங்க.
இவங்க கிருஷ்ணால் ஊத்துனாங்க, நெருப்பு வச்சுட்டாங்க.
ஏ வச்சுட்டாங்க.
வச்சுட்டு போய்ங்கிறாங்க அவங்க பாட்டுன்னு.
ஏ
என் பொண்டாட்டி கூந்தல் அறுபது அடி கூந்தல்.
அறுபது அடி.
ஆமா, யாருக்கு இருக்காது.
ஏ அவளே ஆறு அடி தானடா.
ஆ, காதுக்கே தொங்கவே தொங்காது, அவ்வளோ நீட்டு.
அறுபது அடி கூத்து காது கேத்தவங்க.
நெருப்பு வச்சான் பாரு.
சரி எந்திர.
இந்த கிருஷ்ணால் எந்திரியா வச்சா தப்ப தப்ப என் பொண்டாட்டி கூந்தலை புடிச்சா அவளுக்குது.
ஏ சப்பா
முதல்ல புடிச்சிச்சு. அவ சூட்ல ஏந்துக்கணும், ஐயோ ஐயோ ஏந்தா பாரு.
ஆ ஐயோ
உடனே நான் ஏந்துக்கிறேன். ஏ எனக்கு தான் ரெண்டு, உனக்கு தான் ஒண்ணுன்னு. ஏன்னா அவன் மூச்சு விட்டால எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னு.
மூச்சு விட்டால எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு.
உடனே அவன் ரெண்டு உனக்கு ஒண்ணுட்டான்.
ஆ பார்த்தாங்க பாரு மூணு பேரு நம்மளதான் ஏந்துக்கிச்சு.
இந்த மூணு பேர் பார்த்தான் புலி பார்த்தாண்ட. டே டேய் எரியில போனா ஏந்திக்கிச்சு, நமக்கு மூணு பேரு, நம்மளை தான் பங்கு போட்டு உனக்கு ரெண்டு எனக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வீட்டுக்கு ஓடிடுறோம்.
மூணு பேரு பங்கு போடுது. ஏ ஆ அவங்க வாழ நீங்க வாழ
அவங்கள தான் பிடிக்க வர்றோம். அவங்க ஓடுறாங்க, அவங்க ஓட நாங்க ஓட, அவங்க ஓட நாங்க ஓட. வீட்டை போய் பார்த்தா தோசையை நாய் துண்டு வந்து
விளங்காதவன விளங்காதவன ஏன்னா டேய் வச்சேதான் சொன்ன அந்த அளவுக்கு நடந்திருக்குமா?
என்னங்க பண்றது, இவ்வளோ நிலமை நடந்து போச்சு ஒரு தோசைக்காக இவ்வளோ அட பாய்ங்களே சீ அப்படின்னு விட்டு வந்தேங்க.
ஒரு தோசைக்கு ஒரு போட்டி. சரி சரி விடு.
இப்போதான் அடிச்சுட்டு கடையில் போய் ரொம்ப தோசை வாங்கி சாப்பிட்டு வந்தேன்.
அடடே நீ சிகரண்டாடி.
இன்னும் ஜீரண சக்தி ஆகலை. ஏன் சப்கோஸ் டெல்மி கமா என்ன விடுன்றா, அவ்வளோ சீக்கிரமா விடுன்றா.
சரி விடு. டேய் ஏண்டா என்ன நீயே எஜமான் தான், இனி நான் காவல்காரன்.
என் பேரு என்ன? என் பேரு ஆ கரெக்ட். அது
சரி விடு. டேய் ஏன்டா காலத்துல கட்ட கட்ட கொட்டை விட்டான்?
ஓ எதை கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளி. என் சப்கோஸ் tell me come on.
டேய் அன்பு, மணிமேகலை ஒரு பெண்ணை மணந்து ஆனா ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
Yo ஓகே oh my God வாட்டுங்க.
பெற்ற தாய் வந்து பெற்றான்.
பொண்டாட்டியே தேவையில்ல. அவன் அவன் தாலி கட்டி இப்பதான் வேதனை படுறான் சில பேர்.
யா
ஆனா வெளியே சொல்ல வெக்கப்பட்டு தொம்முன்னு கொடுக்குறான்.
எதுக்கு?
சில பேர் டீ கல்லே உக்காந்து கிடப்பான், சில பேர் ஓய் ஜவுளியை பார்த்து கிடப்பான், சில பேர் தான் சாங்க சபரிமலைக்கு அப்பா போ ஓடி போடுவான்.
அப்படியா? ஏன்? ஏன்
ஒரு வருஷம் கூட நிற்க மாட்டான், ஓடி போடுவான். ஏன் போறான்?
ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா போதும், அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, அது இல்லை, எல்லாம் நான் தான் வாங்கி பண்ணுவான்.
இதை விளங்காதவனே, ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு? அதுக்கு தானே.
அப்ப ஏரி வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலையா?
ஆ அதாங்க ஆம்பளை பிரியாத்தா ஏரி வேலை விட்டு வச்சுது.
இதை விளங்காத, ஏரி வேலையை சொல்லாதே. அப்படியா?
இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, ஏரி வேலைக்கு ஆயிரம் ரூபாய்.
பாரு பாரு, சுத்தமா வர போது பாரு. தாய், எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை எமைவால் காத்து வளர்த்து விட்டு அவள் பெயரோ வேல்வெளி.
ஓகே, ஓ my God, அப்படியா வந்தா கொலை கலாபச்சிரமா வா பார்க்கலாம்.
இப்போது கண்ணை பருவத்தை விட்டு மங்கம் விட்டார். வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டு அவள் வரவேற்பவர் சீக்கிரமாக புறப்படுவார்.